ஏராளமான பெண்கள் இருக்கீங்க படிச்சு வேலைக்கு போற பெண்களாக இருந்தாலும் சரி வீட்டை பெண்களாக இருந்தாலும் சரி பெண்களான முன்னேறி வரணும் உங்களுக்கு பொருளாதார சுதந்திரம் பார்த்து பார்த்து ஏராளமான திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படி நாம கொண்டு வந்த விடியல் பயணம் திட்டத்தின் மூலமா சுமார் தொள்ளாயிரம் கோடி முறை மகளிர் கட்டணம் இல்லாம பயணம் செஞ்சிருக்காங்க அதே போல ஒவ்வொரு மாசமும் ஒரு கோடியே முப்பது லட்சம் பெண்களுக்கு எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற சீர்னு நீங்க சேர்த்து வைக்கிற ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பெண் குழந்தைகள் அதுவும் ஏழை எலை வீடுகள்ல இருந்து அரசு பள்ளியில படிச்ச பெண்களோட கல்லூரி கனவு தடைபடக்கூடாதுன்னு புதுமை பெண் திட்டத்தை உருவாக்கி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒரு மாணவிகளுக்கு மாத மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கிட்டு இருக்கும் அதே புதல் திட்டத்தை உருவாக்கி ஐந்து லட்சத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம் யோசிச்சு பாருங்க இந்த நாலு திட்டத்துல மட்டுமே இதனால பயன்பெறக்கூடிய குடும்பங்களுக்கு மாதம் மாதம் நாலாயிரம் ரூபாய் மிச்சமாகுது அது மட்டும் இல்ல ஒவ்வொரு நாளும் பத்தொன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஒன்பது குழந்தைகளுக்கு சூடா சுவையா சத்தான காலை உணவை வழங்குகிறோம் நம்ம வீட்டு பசங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் கிடைச்சு பெரிய பெரிய நிறுவனங்கள்ல உயர் பதவிகள்ல பொறுப்பு வைக்கணும்னு அவங்களுக்கு தேவையான பயிற்சிகளையும் படிப்புகளையும் கொடுக்கணும்னு நான் முதல்வன் திட்டத்தை உருவாக்கி நாப்பத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி ஐம்பது பேருக்கு பயிற்சி அளிச்சிருக்கோம் அது மட்டும் இல்ல மக்களை தேடி மறுத்துவோம் இன்னொரு நம்மை காக்கு நாற்பத்தெட்டு கலைஞர் கனவு இல்லம் அன்பு கரங்கள் திட்டம் ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு சிஎம் அரசு ஒவ்வொரு திட்டத்திலையும் பயனடைந்தவரத்தையும் அவனுடைய வெற்றி கதைகளையும் சொன்னா இந்த ஒரு விழா போதாது அதனாலதான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு வெள்ளும் வெல்லும் தமிழ் பெண்கள்னு நம்ம குழந்தைகளையும் நம்ம வீட்டு பெண்களையும் மேடை ஏற்றி அவங்கள பெருமைப்படுத்தி அதுல நாம மகிழ்ச்சி அடைகிறோம் மேடையில மக்களும் பார்வையாளரா முதலமைச்சரான நானும் அமைச்சர்களும் அதிகாரிகள் இருக்கிற மாதிரி ஒரு சமுதாய மாற்றத்தை உருவாக்கி இருக்கு நாம அரசு